ஹாய்.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா.
என்ன வேலை செஞ்சிருக்கோம்னா சொல்லுங்க.
நீ சொல்லு. வயசுல நம்ம பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் அம்மாப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டேர் கேஸ் வந்து போட்டிருக்கிறோம்.
நம்ம
பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 304 கிரேடு தான் வந்து பைப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 ஸ்கொயர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த சைடில் வர முக்காலுக்கு முக்கால் இந்த ரன்னர் பைப் பார்த்தீங்கன்னா 4 பைப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். கைப்பிடியும் மேலேயும் பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கஸ்டமர் வந்து எப்படி கேட்டாருன்னா, ஃபர்ஸ்ட் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்படி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படி நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் உங்களுக்கு ரொம்பவே அடிபடும்.
இந்த கேப்புக்கோசரம் நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டுருந்துருக்கலாம். இருந்தாலும் ஃபினிஷிங் நல்லா இருக்கோசரம் இதுல இருந்து பெண்டு திருப்பி நாங்கள் ஃபினிஷிங் இதில் பண்ணுறோம்.
போகும்போது பக்கத்தில்
இவ்வளோ பைப்பு வேஸ்ட்னாலும் அது வேஸ்ட் வேஸ்ட் நினைக்காதீங்க, ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையும் அதிகமாக போகும். இருந்தாலும் நம்மளுக்கு இந்த இடத்துல ஸ்பேஸ் நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு இதனால இப்படி வளைச்சி எடுத்துருவோம்.
இந்த முக்கா பைப்பில் வந்து டம்மி வந்து இருக்கு. ஆனால் டம்மி வந்து வேணாம். அதனால வந்து ஃபுல்லாக டம்மி நாங்கள் ரெடி பண்ணி அடித்து பாலிஷ் விட்டுருக்கோம். பாருங்க, கிளியராக பக்காவாக இருக்கும்.
இது மாதிரி போடும்போது உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் டம்மி அடிச்சீங்க அப்படின்னா அது நாலு அடைவில் புடுங்கிட்டு வெளியே வந்துடும் பிவிசிங்கிறதுனால. இல்லை ஏதாவது வச்சு குழந்தைங்க தட்டும்போது உடச்சிக்கும். இது மாதிரி நம்ம வெல்டு வச்சு ஃபுல்லாக பாலிஷ் பண்ணும்போது லைஃப் நல்லாவே இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும்.
ஒர்க் அதிகம் தான் இருந்தாலும் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒர்க்கு உங்களுக்கு பண்ணுற மாதிரினா நம்மளோட சேனலை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பாட்லேயே வந்து பண்ணி கொடுப்போம். தெளிவாக இருக்கும், வேலை நீட்டாகவும் இருக்கும்.
பட்டறைக்காரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.